மறுநாள் போர். முந்தின நாள் நைட்டு சஹாபாக்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்திருக்கும் போது சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், நீங்க எங்க கூட இருக்க வேணாம், உங்களுக்கு தனியா நாங்க கூடாரம் அமைச்சு தரோம், அங்க இருந்து எங்களுக்கு ஆலோசனை பண்ணுங்க, எங்கள்ல சிறந்தவங்க உங்களை பாதுகாக்க வெளியே இருப்பாங்கன்னு சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை கேட்டுக்கிறாங்க. அங்க இருந்து மக்களுக்கு ஆலோசனையும் கொடுக்கறாரு. கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாரு. மறுபுறம் அபூ ஜஹலும் அவங்களுடைய கூட்டமும் ஒரே ஆட்டமும் பாட்டமும் குடியும் கூத்துமா இருக்காங்க. ஆனா இங்க எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம அல்லாஹுவை நம்பி உட்கார்ந்துருக்காங்க. இங்க முன்னூத்தி பதிமூன்று மக்கள், ஆனா அங்க ஆயிரக்கணக்கில் மக்கள் இருந்தாலும் கொஞ்சமும் பயம் இல்லாம ஈமானிய நம்பிக்கையோட இருக்காங்க. இப்படி அவங்க உறுதியா இருக்க காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தைகள் தான். பொறுமையை கற்றுக் கொடுத்து முன் நபிமார்களினுடைய வாழ்க்கையில நடந்ததையெல்லாம் எடுத்து கூறியதுனால தான்.